ஜனவரி மாதத்தை முடித்து பிப்ரவரியில முதல் நாளிலும் கூட கர்த்தருடைய பிரசன்னத்தில் காத்திருக்கும்படி இந்த முதல் நாளில் கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் காத்திருந்து இந்த வேளையில பெற்றுக்கொள்ளும்படி கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு மாத ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் உண்டு பண்ணுகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் நமக்கு உரித்த காரியங்களை வெளிப்படுத்தும்படியாக, அவருடைய பாதையில் நாம் நடக்கும்படியாக இந்த மாதமும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். இந்த ஆண்டுல நித்திய மகிழ்ச்சியின் ஆண்டுன்னு சொல்லி நம்ம நம்மோடு கூட கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்த அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு நாம் இந்த ஆண்டு முழுவதுமாக, ஏதோ இது ஜனவரி மாத்திரமல்ல, ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வாக்குத்தத்த வார்த்தைகளையும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் சுதந்திரிப்ப சுதந்திரிப்பதற்காக கொடுத்த வார்த்தைகள் என்பதை கருத்தில் கொண்டவர்களாக இந்த மாதமும் கூட கர்த்தர் ஒரு புதிய வார்த்தையை கொண்டு நாம் அவருடைய அவருக்குள் பலப்படுத்தும்படி நம்மை ஏவி தள்ளுகிறார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஒரு வசனத்தை சொல்லி கூட நான் இந்த நாளிலும் உங்களோடு கூட பேச வாஞ்சிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தின் இருபத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தின் இருபத்தி ஓராம் வசனம், என் கை அவனோடு உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். ஹல்லேலூயா. இந்த காலையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்ப கேட்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவான் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என் கை அவனோடு உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கை உங்களை உறுதிப்படுத்தும். அநேக காரியங்களில நம்மளுடைய கரங்கள் பலவீனப்பட்டு போனது போல, ஒருவேளை சில காரியங்களில நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்து செய்கின்ற காரியங்களில் ஒரு ஒரு பெரிய ஒரு பலவீனத்தை எதிர்கொள்ளுகிற சூழ்நிலையில் நீங்க கடந்து போகலாம். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, என் கை என் கை அவனோடு உறுதிப்படும், என் புயம் அவனை பலப்படுத்தும். நம்மளுடைய கரங்களை குறித்து சொல்றோம். கை நம்மை நம்மளுடைய வேலைகளை குறிக்கின்றது. நம்மளுடைய செய்கின்ற வேலையில ஒரு பெரிய பெருக்கத்தை, ஒரு பெரிய பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, என் கை அவனோடு இருந்து அவனோடு அவனை என்ன செய்யும்? உறுதிப்படுத்தும், அவனோடு உறுதியா இருக்கும். கர்த்தருடைய கை நம்மளுடைய வாழ்க்கையில உறுதியா இருந்தா நாம் செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் வாய்க்கும் என்று சொல்லி நாம் அறிந்த உண்மை. என் புயம் அவனை பலப்படுத்தும். புயம் அப்படின்னா ஆம் அப்படின்னு சொல்லுகிறது.
என் கை அவனோடு உறுதிப்படும். எஸ்டாப்ளிஷ், அவருடைய கை எஸ்டாப்ளிஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ரெண்டாவது, அவருடைய அவருடைய ஆம், அவருடைய புயம் நம்மை பலப்படுத்தும். இந்த காலை வேளையில எந்தெந்த பகுதிகளில் நாம் பலவீனமா இருக்கிறோமோ, ஒருவேளை சில பகுதிகளில் நாம் நினைக்கும் போதெல்லாம் நம்முடைய இருதயம் ஒரு பெரிய ஒரு பலவீனப்பட்டு போகிற சூழ்நிலையில் நீங்க கடந்து போகலாம். ஆனால் இந்த காலை வேளையில சொல்றேன், அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். பலப்படுத்தினது his arm strengthen you. இந்த காலை வேளையில அநேக காரியங்களில் உங்களை பலப்படுத்தி அவர் உங்களை நிலைநிறுத்தும்படி இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பார் என்று சொல்லி நான் நான் பேசுகிறேன், நான் வாஞ்சிக்கிறேன். இந்த வருடம் முழுதுமாய் நாம் பார்த்த காரியம், நித்திய மகிழ்ச்சி அவர்களின் தலைமேல் இருக்கும். யார் அந்த அவர்கள்? இப்போ பார்த்த இந்த வார்த்தையில் கூட யார் அந்த அவனோடு, அவன் என் கை அவனோடு, யார் அந்த அவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருபதாவது வசனத்துல இப்படியாய் சொல்லப்படுகிறது, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். என் தாசனாகிய தாவீது. இந்த வசனத்தை ஒருவேளை படிக்கும்போது தாவீதுக்கு மாத்திரம் எழுதப்பட்ட வார்த்தையாயுது. இந்த வார்த்தையை, இந்த சங்கீதத்தை ஏத்தான் என்ற ஒரு ஞானி எழுதுகிறான். தே தாவீதினுடைய அரண்மனையில் ஒரு வாலிபனாய் காணப்பட்ட ஏத்தான் அவன் இந்த வார்த்தையை எழுதுகிறான். அப்போ இது ஒரு சில குறிப்பிட்ட நபருக்கு மாத்திரம், இது தாவீதுக்கு எழுதப்பட்ட வார்த்தை அப்படின்னு நம்ம எழுதி எடுத்துக்கொண்டோம் என்றால் அது தாவீதுக்கு மாத்திரமாகவே இருக்கும். ஆனால் வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் வேத தேவ ஆவியினால் அருளப்பட்டதா இருக்கிறது. இந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் எழுதப்பட்டது என்பதை நாம் விசுவாசித்தால் அது அப்படியே ஆகும். இல்ல எதற்காக தாவீதுக்கு மாத்திரம் இந்த தாவீதை தாவீதை குறிப்பிட்டு இந்த வார்த்தை சொல்லப்பட்டுகிற சொல்லப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். அவன் பாருங்க, ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனம். இந்த வசனத்தினுடைய பின்னணியம் என்ன? கர்த்தர் முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் அவன் தேவனுடைய திட்டங்களுக்கு கீழ்ப்படியாமல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன பிற்பாடு சாமுவேலை கொண்டு அவர் சொல்றாரு, நான் முதலாவது ஏற்படுத்தின ராஜாவை நான் தள்ளி என் இருதயத்திற்கு ஏற்ற மகனை நான் என்ன செய்றேன், தெரிந்து கொள்ள இருக்கிறேன். அப்போ தேவனுக்கு தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மகன் என்று பெயர், ஏற்றவன் என்று பெயர் பெற்ற தாவீது ஒருவன் அல்ல, அவர் அநேகரை இன்றும் கூட தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், we have an opportunity. நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, நமக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு உண்மையாய், அவருக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ்வதற்கான அழைப்பு அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. ஆகவேதான் சொல்றேன், இது தாவீது ஒரு மனிதனுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையில கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான். நான் வாசிக்கிறேன் ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரத்தின் பதினாலாம் வசனம். இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவராக தலை தலைவராக கட்டளையிட்டார். கர்த்தர் உனக்கு விதித்த கட்டணை கட்டளைகளை நீ கை கொள்ளாததினாலே என்று சொல் என்று சொன்னான். யார் சொல்றான்? சவுலிடத்துல சாமுவேல் சொல்ற சொல்லுகிற வார்த்தை, உன்னை தள்ளிட்டாருப்பா, கர்த்தர் அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற மகனாய் தெரிந்து கொண்டார். நான் ஏற்கனவே சொன்னேன், தேவனுடைய கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மகன் தாவீது ஒருவர் மாத்திரமல்ல, அவர் இன்றும் அவர் உங்களையும் என்னையும் என்ன செய்கிறார்? தேடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய விருப்பம் விருப்பத்திற்கு நாம் நடந்து கொண்டால் அவருடைய கை நம்மேல் என்ன செய்யும்? உறுதியா இருக்கும். அவருடைய புயம் நம்மை பலப்படுத்தும். பலப்படுத்துவது என்னுடைய சூழ் எல்லா காரியங்களிலும் பலப்படுத்துவது. ஒரு சில காரியங்களில் நம்ம உலகத்துல சொல்றோம், உலகத்துல இந்த வார்த்தையை நாம் கேட்கலாம், இந்த பகுதிகளில் நான் ரொம்ப ஸ்ட்ராங், ஆனா இந்த பகுதியில I am weak அப்படின்னு சொல்ற கூற்றை நாம் அநேகர் வாயிலிருந்து நாம் கேட்டிருக்கலாம். ஒரு சில பகுதிகளில் நாம் என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன செய்யும்? பயங்கரமாய் வெளிப்படும். ஆனால் ஒரு சில பகுதிகளில நான் வீக்கா இருப்பேன், வல்னரபிளா இருப்பேன். அப்படி அல்ல. தேவனுடைய கை உங்கள் மேல் இருந்தால், நீ அவருடைய கை உங்கள் மேல் உறுதியா இருந்தால் அவருடைய புயம் உங்கள் மேல் என்ன செய்யும்? பலப்படுத்தும். அவருடைய புயம் ஆம் உங்களை என்ன செய்யும்? ஆம் shall strengthen you. சரி, எதற்காக தேவன் தாவீதை தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் தெரிந்து கொண்டார் பாருங்க. இல்ல, நாம் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தின் பதிமூணாம் வசனத்தை கூட பார்க்கிறோம். தாவீது தாவீதை அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பதாக அவன் தகப்பனுடைய வீட்டிற்கு சாமுவேல் சென்ற போது அவனுடைய மற்ற மகன்கள் எல்லாம் பார்க்கும்போது பார்வைக்கு பெரியதா இருக்கிறான். சாமுவேல் நினைச்சான், ஆஹா, இவர் தான், எலிகுதான் என்ன செய்ய முடியும், அடுத்த ராஜாவாய் கர்த்தர் தீர்மானித்திருக்கிறார் என்று சொல்லி தான் எண்ணிக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். நான் மனுஷன் பார்க்கிற விதத்தில் அல்ல, நான் மனிதர்களோ முகத்தை பார்க்கிறார்கள், நானோ அவருடைய இருதயத்தை பார்க்கிறேன். முதலாவது சொல்றேன், முதலாவது காரியம் அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க. தாவீதை எதற்காக ஒரு இந்த இருபதாவது வசனத்துல முதல் எண்பத்தி ஒன்பது இருபதுல நாம் படித்தோம், என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தர் உங்களை கண்டுபிடிக்கும்படியாக நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு விருப்பமான காரியங்களாய், தேவனுக்கு விருப்பமுள்ள மகனாய் மகளாய் ஜீவிக்கும் போது அவர் என்னை கண்டுபிடிப்பார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த தைலத்தினால் அவர் என்னை அபிஷேகம் செய்வார். அடுத்த நடந்த காரியம் என்னது? சாமுவேல் சந்திக்கும் போது அதே பதினாறாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்தின் கடைசி பகுதி என்ன சொல்லப்படுது? மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். சரி, ஒரே ஒரு காரியத்தை உங்கள் முன்பதாக சொல்லி மூன்று குறிப்புகளை இந்த காலை வேளையில் உங்களோடு கூட நான் பேச வாஞ்சிக்கிறேன். நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு என்ன கர்த்தர் தாவீதினிடத்தில் கண்டுபிடித்த ரகசியம்தான் என்ன அப்படின்றதை குறித்து உங்களோடு கூட பேசி, அந்த கண்டுபிடித்த மனிதன் மேல் கர்த்தர் என்ன செய்யறாரு? அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் மேல் என் மேல் வருவதாக. இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள் அவருக்கென்று பலத்த காரியங்களை செய்வார்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். சங்கீதம் எழுபத்தி எட்டு எழுபது முதல் எழுபத்தி இரண்டு வரை நான் உங்களோடு கூட வாசிக்கிறேன். அதிக வசனங்களை வாசித்தாலும் கூட இந்த வசனத்தினுடைய சாராம்சம் உங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொல்லி உங்களோடு கூட நான் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எழுபத்தி எட்டாம் சங்கீதத்தின் எழுபது முதல் எழுபத்தி இரண்டாம் வசனம். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டுத் தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்து கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். எழுபத்தி இரண்டு தான் என்னுடைய வசனத்தினுடைய சாராம்சம். இவன் அவர்களை தன் இருதயத்தில் உண்மை உண்மையின்படியே இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினாலே அவைகளை அவர்களை நடத்தினான். யாரை குறித்து சொல்லப்படுகிறது? தாவீதுக்கு அவன் சொன்ன ஆட்டுக்கு பின்னாடி தான்ப்பா நீ போன, கரவலாடுக்கு பின்னாடி தான் போன. எதுக்கு கரவலாடு? அது நிமித்தம் ஏதோ எனக்கு கிடைக்கும்னு சொல்லி சாதாரண ஒரு உலகத்திற்கு தக்க ஒரு மேய்ப்பனை போலதான் நான் இருந்த. ஆனா நான் உன்னை கண்டுபிடிச்சேன். காரணம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக, என் ஜனத்தை மேய்ப்பதற்காக நான் உன்னை என்ன செய்தேன்? தூக்கி எடுத்தேன். அதற்காக தான் அந்த அபிஷேகம். எழுபத்தி இரண்டாவது வசனத்துல ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை தான் இருதயத்திற்கு ஏற்ற மகனாய் தாவீதை நிலை நிறுத்தியது. என்ன சொல்லப்படுது பாருங்க. இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினாலே அவர்களை நடத்தினான். யாரை சொல்லப்படுறது? அவர்கள் அவர்கள் என்று சொல்லி அவன் கைக்குள்ளான ஆடுகளை குறித்து சொல்லப்படுகிறது. நான் உனக்கு ஒரு கொஞ்சம் கரவலாடுகளை கொடுத்திருக்கிறேன், ஆனால் உன் தகப்பன் கொடுத்த அந்த கரவலாடுகளை உண்மையுள்ள இருதயத்தோடு நீ என்ன செய்த? மேய்த்த. இல்ல, உண்மையுள்ள இருதயம். அப்புறம் என்ன சொல்லப்படுறது? திறமையினால் அவர்களை நடத்தின. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு கையளித்த காரியங்களில் உண்மையுள்ள இருதயத்தோடு கூட நான் மேய்த்துக் கொள்வேன் என்றால், உண்மையுள்ள இருதயத்தோடு கூட நான் என்னை காத்துக் கொள்வேன் என்றால், கொடுக்கப்பட்ட காரியங்களில் திறமையுள்ளவனாய் நான் நடத்துவேன் என்றால், கர்த்தருடைய கர்த்தருக்கு ஏற்ற மகனாய் மகளாய் நீங்களும் கூட நீங்களும் நானும் கூட என்ன செய்ய முடியும்? காணப்படுவோம். நமக்கு கையெழுத்திருக்கின்ற பொறுப்புகளில் நாம் உண்மையுள்ள இருதயம். கர்த்தர் அவன் இருதயத்தை தான் பார்த்தாருன்னு சொல்லி நாம் சாம ஒன்று சாமுவேல்ல பார்க்கிறோம். அவன் என் இருதயத்திற்கு ஏற்ற மகன் அப்படின்றது எனக்கு கையளிக்கப்பட்ட காரியங்களில் நான் உண்மையுள்ள இருதயத்தோடு நான் நடப்பேன் என்றால், கொடுக்கப்பட்ட காரியங்களில் திறமையோடு கூட செயல்படுவேன் என்றால், கர்த்தர் எனக்கு என்ன செய்வார்? என்ன செய்கிறார்? அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற மகனாய் என்னை மாற்றுகிறார், என்னை கண்டுபிடிக்கிறார். அப்படி கண்டுபிடிக்கிற ஜனத்திற்கு முதலாவது அவருடைய கை என்ன செய்து தெரியுமா? அபிஷேகம் செய்கிறது. என் பரிசுத்த தைலத்தினால், பரிசுத்த தைலத்தினால் அவன் என்ன செய்கிறேன்? அபிஷேகம் பண்ணுகிறேன். இந்த காலை வேளையில சொல்றேன், இந்த பிப்ரவரி மாதத்துல ஒரு புதிய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுகிற பிள்ளைகளா, அவருடைய கை, அவருடைய கரம் உங்களை பலப்படுத்தும்படியா, அவருடைய கை உங்களில் உறுதியா இருக்கும்படியாய் நான் பேசுகிறேன். என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியினாலே இது உண்டாயிற்று என்று உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற மாதமா இது மாறும். அப்ப முதலாவது பாருங்க, தேவன் அவர் அவருடைய கரம் முதலாவது என்ன செய்கிறது? நம்மை அபிஷேகிக்கிறது. வேதம் சொல்கிறது, அபிஷேகம் நுகங்களை முறிக்கும். உங்களை சூழ்ந்திருக்கின்ற கவலைகள், பாரங்கள் எல்லாம் என்ன செய்யும்? கர்த்தர் அதை முறித்து போடும்படியான அபிஷேகத்தை இந்த காலை வேளையில உங்கள் காலை வேளையில உங்களோடு கூட உங்களை உங்கள் மேல் ஊற்றுவாராக என்று சொல்லி நான் பேசுகிறேன். இரண்டாவது காரியம், அவருடைய கரம். கரம் என்றாலே என்னது? ஒன்று அபிஷேகம், ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அனாயிண்டிங், ரெண்டாவது என்னது? ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. நான் படிக்கிறேன் ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரத்தின் ஒன்பது முதல் பத்தாம் வசனம் வரை நான் படிக்கிறேன். இந்த இந்த வாசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனமா இருந்தாலும் கூட இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை அபிஷேகிக்கிறவராய் பாதுகாக்கிறவராய் இந்த காலை வேளையில உங்களுக்கு தென்படுவார் என்று சொல்லி நான் உங்களை உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிக்கிறேன். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் தான் துக்கத்துடனே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி படிக்கு அதற்கு என்னை விலக்கி அருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஹல்லேலூயா. யாபேஸை குறித்து நாம் இந்த இரண்டு வசனங்களில் பார்க்கிறோம். அவன் என்ன செய்யறான்? கர்த்தாவே, நான் அவன் என்ன செய்யற, தன் சகோதரரை பார்க்கிலும் எப்படிப்பட்டவனா? கனம் பெற்றவன். அப்போ ஆல்ரெடி he established something. எங்கேயோ ஒரு இடத்துல அவன் என்ன செய்யறான்? அவன் ஒரு ஸ்தலத்தில் இருக்கிறான். தன் சகோதரர்களை காட்டிலும் கனம் பெற்றவனா இருக்கிறான். அவன் தாய் அவனை துக்கத்தோடு பெற்றதுனால அவனுக்கு பேர் என்ன வச்சுட்டா? துன்பம். யாபேஸ் என்ற பேர் என்னது? துன்பம். அவன் கனம் பெற்றவனா இருக்கிறான். நான் எல்லா பகுதிகளிலும் நான் சக்சஸா இருக்கிறேன். ஆனா ஒரு சில காரியங்களில் நான் துக்கப்படும்படி சில காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து பிடித்து கொண்டே இருக்குது. ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில என்ன, எதற்காக இந்த துக்கம் அப்படின்றத எனக்கு தெரிந்தாலும் கூட அதை மேற்கொள்ள முடியலையே அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஒருவேளை கடந்து போலாம். இந்த காலை வேளையில சொல்றேன், நாம் ஏறெடுக்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் அவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதிலளிக்கிறவரா இருக்கிறார். அவன் கனம் பெற்றவனா இருக்கிறான். இதை ஒருவேளை வேண்டாம், இது பரவாயில்ல, இது ஒரு சின்ன காரியம் தானே நினைக்கலாம். ஆனால் சிறிய காரியமாய் இருந்தாலும் கர்த்தரிடத்தில் நாம் கொண்டு போகும்போது அதற்குரிய பலனை அவர் கொடுக்கிறார். அவன் என்ன செய்யறான் பாருங்க, யாபேஸ் இஸ் பத்தாவது வசனத்துல, இஸ்ரவேல் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி, இதோடு முடிஞ்சு போயிரும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. இந்த உலகத்தின் காரியங்கள் மாத்திரம் எனக்கு கிடைச்சா போதும். அவன் சொல்றான், என்னை ஆசீர்வதியும் என் எல்லைகளை பெரிதாக்கும் அப்படின்னு மாத்திரம் கேட்கல. அவர் சொல்றான், உமது கரம் என்னோடு இருந்து. ஹல்லேலூயா. தேவனுடைய கரம் நம்ம மேல் இருக்கும்போது என்ன இருந்தாலும் இல்லைனாலும் அவர் நமக்கு என்ன செய்றாரு? அவருடைய கரம் உறுதியாய் நம்ம மேல் இருக்கும்போது, அவருடைய புயம் நம்மை பலப்படுத்தும் போது எல்லா காரியங்களையும் மேற்கொள்ளுகிற பலனை, அறிவை, ஞானத்தை, புத்தியை கர்த்தர் என்ன செய்வார்? கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆகவே தான் சொல்றேன், இந்த காலை வேளையில என்னுடைய இருதயத்தை உத்தமமாய் உண்மையாய் நான் காத்துக்கொள்கிறேன். உண்மையான இருதயம், ஸ்கில்ஃபுல்லான திறமையாய் செயல்படுகின்ற காரியம், இவைகளில் நான் தேவனுக்கு செய்கின்றதா ஆராதனையாய் அவர் என்ன செய்யறாரு? ஏறெடுக்கிறார். என்னுடைய இருதயம் ஒரு காரியத்தை மாத்திரமே யோசிக்கணும். இடத்திற்கு ஏற்றது போல என்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்வது தேவனுக்கு அருவருப்பு. நான் வேலை ஸ்தலத்துல ஒரு மாதிரி இருப்பேன், குடும்பத்துல ஒரு மாதிரி இருப்பேன், என்னுடைய பேச்சு நண்பர்கள் மத்தியில் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஆலயத்துக்கு வரும்போதோ தேவனுக்கு பிரியமா நடந்து கொள்ள முடியும்னா அது வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு இருதயம், ஒரே ஒரு ஆவி, ஒரே ஒரு சரீரம். அப்ப என்னுடைய எண்ணமும் ஒரே மாதிரியாக, அந்த மாதிரி எப்படி இருக்கணும்? தேவனை பின்பற்றுகிற மகனாய் மகளாய். அவருடைய தாவீது ஏன் இருதயத்திற்கு ஏற்ற மகன்? இந்த சீக்கிரட்டை நீங்க மறந்தே போக கூடாது. கர்த்தருக்கு இருத கர்த்தருக்கு விருப்பமான இல்ல தாவீது தன் என் பிதா சொல்றாரு, என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற மகன். ஏன் சொல்றாரு? இந்த எண்பத்தி எழுபத்தி ஒன்னு எட்டாம் வசனத்துல, கடைசி வசனத்துல எழுபத்தி ரெண்டுல நம்ம பார்த்தோம்ல, உண்மையான இருதயம், திறமையான வழி நடத்துதல், இந்த ரெண்டும் இருக்கணும். எது எனக்கு கையளிக்கப்பட்டதோ, எது கர்த்தர் எனக்கு கொடுத்தாரோ. எந்த மனிதன் கர்த்தர் எனக்கு கொடுத்தாருன்னு நினைப்பான் தெரியுமா? தன்னுடைய சுய பலனை நம்பாதவன், தேவனை சார்ந்து கொண்ட மனிதன். இல்ல என்னுடைய படிப்பினால் இதை செய்த, நான்லாம் யாருன்னு தெரியுமா, நான்லாம் இதுல பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவன் இடத்துல அல்ல. அவன் எப்பொழுதுமே செய்யும் போது அவனுக்குள்ள இருக்கும், என்னுடைய தாளந்தினால இதை செய்த, என்னுடைய படிப்பினால செய்த, என்னுடைய பலத்தினால செய்த, அப்படிப்பட்ட மனிதர்களை அல்ல. தாவீது உத்தம உண்மையுள்ள இருதயத்தோடு அவர்களை மேய்த்துன்னு இருக்குது. ஆனால் தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில் நான் உண்மையுள்ளவனாயிருப்பதற்கு கர்த்தர் என்னை என்ன செய்றார்? அழைத்திருக்கிறார். அப்ப இங்க பாக்குறோம் பாருங்க, யாபேசை குறித்து பார்க்கிறோம். பாதுகாப்பின் கரம், அந்த கரம் உறுதியாயிருந்து என்னை பலப்படுத்தி என்னை பாதுகாக்கும். இந்த இந்த காரியம் எனக்கு உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அது என்னை என்ன செய்யும்? விலக்கி அருளும். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி. அப்ப என்ன அர்த்தம்? தீங்கே வராது அப்படின்னு அல்ல.
தீங்கு அவனிடத்தில் நெருங்கும் போது கூட இந்த கரம் என்ன செய்யும்? அவனை பாதுகாத்து ஆறுதல் படுத்தும். அவன் ஆத்துமா சோர்ந்து போகாதபடி அந்த கரம் அவனை உற்சாகப்படுத்தும். எத்தனை பேர் விளங்கி கொண்டீங்க? கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு எனக்கு பிரச்சனையே இல்லை என்பது அல்ல உபதேசம். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு பிரச்சனைகளின் மத்தியிலும் கர்த்தருடைய கரம் உங்களை என்ன செய்யும்? பாதுகாக்கும், உங்களை பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், அரவணைக்கும். ஹல்லேலூயா. அதுதான் யாபேசினுடைய ஜெபமா இருந்தது. என்னை ஆசீர்வதிங்க, என்னுடைய எல்லையை பெரிதாக்குங்க, உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எனக்கு தாங்க, அது போதும், நான் பார்த்துக்கிறேன்னு அல்ல. இவைகளெல்லாம் கொடுத்த பிற்பாடு உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் எத்தனை பேர் இந்த இந்த ஜெபத்தை ஏறெடுக்க போறீங்க? எனக்கு உலகத்தின் ஐஸ்வர்யத்தை கொடுங்க, ப்ரொமோஷனை கொடுங்க, நல்ல பதவியை கொடுங்க. இது மாத்திரம் அல்ல வாழ்க்கையிலுடைய வெற்றி. வாழ்க்கையினுடைய வெற்றி என்ன தெரியுமா? சோர்ந்து போற சோர்ந்து போகிற சூழ்நிலையிலும் கூட நான் என்னை தூக்கி நிறுத்தி கொண்டு நான் நடந்து போனால் மாத்திரமே என்ன செய்ய முடியும்? வெற்றியின் ரகசியத்தை நான் அறிய முடியும். இந்த காலை வேளையில கர்த்தருடைய கரம் உங்களை அபிஷேகம் பண்ணும், கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும், அரவணைக்கும் என்று சொல்லி உங்களோடு கூட நான் பேசுறேன். மூன்றாவதாக பாருங்க, அந்த யாக்கோ யாபேசனுடைய யாபேசனுடைய அர்த்தம் உங்களுக்கு என்னது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அது துன்பம், துக்கம். துக்கத்தோடு அவனுடைய தாய் அவனை பெற்றதுனால அவனுக்கு கொடுத்த பேரே துன்பம் தான். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் அவனை வரம் அவனை வரும்போதும் போகும்போதும் அவனை பெயர் சொல்லி அழைக்கும் போது எப்படி இருக்கும்? வராம்பாரு பிரச்சனை, வராம்பாரு துக்கம். இன்னைக்கு உங்களை பார்த்து யாராவது ஒருத்தங்க இவன் வந்துட்டானா, இவ வந்துட்டாளா, இனி நம்மளுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே சரியாகாது, ராசி இல்லாத மகள், ராசி இல்லாத மகன் என்று சொல்லி உங்களை ஒருவேளை யாராவது காயப்படுத்திருந்தா அந்த காலை வேளையில சொல்றேன், நீங்க தான், உங்களை தான் ஆசீர்வாதமாய் அந்த இடத்துல வைக்க போறார். ஹல்லேலூயா. அதோட ரகசியம் என்ன தெரியுமா? இவன் சொன்னா, என்னை ஆசீர்வதியும், என் எல்லைகள் எல்லாம் பெரிதாக்கும், ஆனால் உமது கரம் என்னோடு கூட இருக்கட்டும். ஹல்லேலூயா. அந்த கரம் பாதுகாக்கும். மூன்றாவதாக பாருங்க, நெகேமியா இரண்டாம் அதிகாரத்தின் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். நன்மையான கரம் இல்ல, நெகேமியா ரெண்டு பதினெட்டுல, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடு சொன்ன வார்த்தைகளை அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தி கொண்டார்கள். மூன்றாவது பார்க்கின்ற கரம் என்னது? நன்மையான கரம். கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறுகளில் இடிந்து போன எருசலேம் அலங்கம் சுமார் இருநூறு ஆண்டுகளாக என்ன செய்யப்படல, கட்டப்படவே இல்லை, இடிந்த நிலைமையிலே இருக்குது.
ஆனால் கர்த்தர் நெகேமியாவை எழுப்பினார். நெகேமியாவை எழுப்பி கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்தார். அந்த நன்மையான கரம் அவன் மேல் இருந்ததை அவன் உணர்ந்ததுனால அந்த இடிந்து போன அலங்கம், இருநூறு ஆண்டுகளாக கட்டப்படாத அந்த அலங்கம் ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்குள்ளாக கட்டப்பட்டது. இது சரித்திரம். நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகள் இடிந்து போயிருக்குதோ, ஒருவேளை நான் பார்க்கின்ற என்னுடைய குடும்ப சூழலில் நான் பார்க்கிற இடங்கள் எல்லாம் இடிந்து தான் கிடக்குது. இதை எப்படி கட்டுவேன் என்று சொன்னீங்கன்னா, கர்த்தருடைய கரம் நன்மையான கரம் அவனோடு இருந்தபடியினால். ஹல்லேலூயா. இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தருடைய நன்மையான கரம் உங்கள் மீது இருப்பதாக. ஹல்லேலூயா. நான் விசுவாசித்தால் அது அப்படியே ஆகும். கர்த்தருக்கு உகந்த மகனாய் நான் என்னை மாற்றிக் கொள்வேன் என்றால் கர்த்தருடைய நன்மையான கரத்தை நான் என்ன செய்ய முடியும்? உணர முடியும். நெகேமியாக்கு எப்படி இந்த காரியம் வந்தது? நெகேமியா எப்படி தான் உணர்ந்தான் கர்த்தருடைய நன்மையான கரம் என் மேல் இருந்தது? இந்த காரியம் அவன் எழுந்து கட்டுவதற்கு முன்பதாக, எருசலேமின் அலங்கங்களை கட்டுவதற்கு தொடங்குவதற்கு முன்பதாக அவன் அந்த தேசத்தை போய் பார்க்கிறான். அங்க இருக்கு, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எருசலேம் நகரம், அங்க லேவியர்கள் இருந்தார்கள், ஆசாரியர்கள் இருந்தார்கள், இஸ்ரவேல் ஜனக்கூட்டம் இருந்தது. ஆனால் அவர்களால் செய்ய முடியல. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த இடிந்து போன அலங்கத்தை பார்த்து கொண்டே தான் இருந்தாங்க. அவர்கள் சன்னதி சன்னதியாய் அந்த அலங்கம் இடிந்து போனதே என்று சொல்லி பார்த்து வருத்தத்தோடு கூட தான் இருந்தாங்க. ஆனா ஒரு மனிதனை கர்த்தர் எழுப்பினார். அவன் உணர்ந்தான், அவனுக்கு தெரிந்தது கர்த்தருடைய நன்மையான கரம் என் மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அதை உணரத்தக்க உணர்வுள்ள ஆவியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. இந்த பிப்ரவரி மாதத்துல அவன் அவருடைய கரம் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற மகனை கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடித்து என்ன செய்றாரு? அவர் இந்த காரியத்தை செய்கிறார், அபிஷேகம் செய்கிறார். ஹல்லேலூயா. நீ கரவலாடுகளோடு கூட போற, உனக்கு ஏதாவது கிடைக்கும். கரவலாடுனது அது பால் தரும். இந்த உலகத்தின் காரியங்களுக்காக நீ போற. ஆனா நான் உன்னை நான் உன்னை தெரிந்து கொண்டது என்னது? நான் என்னுடைய சொந்த ஜனங்களை மேய்ப்பதற்காக நான் உன்னை அழைக்கிறேன் அப்படி சொல்றார். எதற்காக அவனை தெரிந்து கொண்டார்? எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் தெளிவாய் சொல்லப்படுது, உத்தம இருதயத்தோடு அவர்களை மேய்த்தான். அவர்களை மேய்த்தான் என்றால் அவன் ஏனோதானோ என்று அந்த ஆடுகளை கவனிக்கல. ஒரு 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 கனத்தோடு கூட அவன் என்ன செய்தான்? ஒரு மரியாதையோடு கூட மேய்க்கிறான். அவனு அவன் தன்னுடைய திறமைகளை எல்லாம் கொண்டு அதை மேய்க்கிறான். இன்னைக்கு தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மகனாய் மகளாய் இருக்கிறானா, குடும்பத்துல எனக்கு நிர்வகிக்க நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறாரா, அதில் நான் உத்தம இருதயத்தோடு. உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணையா இருக்கிறார். உத்தமனா இருப்பவனுக்கு தான் கர்த்தர் கேடகமா இருக்கிறார். இந்த காலை வேளையில நான் சொல்றேன், அவருடைய கை உங்கள் மேல், அவருடைய உங்களோடு கூட என்ன செய்யும்? ஸ்திரப்படும், இல்ல உறுதியாயிருக்கும். அவருடைய கரம், அவருடைய கை உங்களோடு உறுதியாயிருக்கும். அவருடைய புயம் அவனோடு உறுதியாயிருக்கும், அவனை அவன் அவனை பலப்படுத்தும். ஹல்லேலூயா. அந்த உறுதித்தன்மையும் பலமும் நமக்கு இருந்ததுன்னா கர்த்தர் நம்ம எந்த சூழ்நிலையிலும் கூட அவர் என்ன செய்யறாரு? நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகிறவரா இருக்கிறார். அதற்கு பாத்திரவானாய் நாம் இருப்போம் என்றால் அவர் நம்மை அபிஷேகம் பண்ணுகிற கரத்தை நீங்கள் காணுவீர்கள்.
பாதுகாக்கும் கரத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்களை பாதுகாக்கும் கரங்களை நீங்க உணர்வீங்க. நன்மையான கரம் உங்கள் மேல் இருப்பதை நீங்க உணர்வீங்க. நெகேமியா இந்த வார்த்தையை சொன்ன பிற்பாடு அதற்கு அதுவரையும் அவர்கள் கண்டு கொள்ளாத லேவியர்களும் ஆசாரியர்களும் மூப்பர்களும் என்ன செய்றாங்க? முன் வந்து தன்னுடைய கரங்களை ஸ்திரப்படுத்தி ஐம்பத்தி இரண்டு நாட்களில் அதை செய்ய முடிகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில அநேக நாட்களாக தாமதித்து காரியங்கள், அநேக காரியங்கள் இன்னும் நடக்கவே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கும் போது கர்த்தருடைய நன்மையான கரம் உங்கள் மேல் இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் பல வருடங்களாய் காத்திருக்கின்ற காரியங்கள் கர்த்தர் துரிதமாய் நடத்தி கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தை இந்த காலை வேளையில பிப்ரவரி முதல் நாளில உங்களோடு பேசிய இந்த வார்த்தை, இந்த மூன்று மூன்று விதமான கரங்களுடைய மூன்று தன்மைகளை குறித்து பார்த்த இது மாத்திரமல்ல, இன்னும் அநேகர் இருக்குது. இந்த நன்மையான கரங்களை கரங்களினால் கர்த்தர் உங்களை முடிசூட்டுவார் என்று சொல்லி நான் ஆசீர்வதித்து நான் ஜெபித்து இந்த காலை வேளையில நிறைவு செய் நிறைவு செய்கிறேன். ஒரு விஷயம், நாம் கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா. பிதாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திர ராஜா. இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளர எங்களை பிரவேசிக்க நீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நன்றி சுவாமி. உம்முடைய தயவுள்ள கரம் அப்பா, உம்மை எங்களை ஆசீர்வதிக்கின்ற கரம் அப்பா கர்த்தரே, உம்முடைய கை எங்கள் மேல் உறுதியாக இருப்பதாக, உம்முடைய புயம் எங்களை பலப்படுத்தட்டும் சுவாமி, எங்களை அபிஷேகிக்கட்டும், எங்களை பாதுகாக்கட்டும். உம்முடைய நன்மையான கரம் அப்பா எங்கள் மேல் எப்பொழுதும் இருக்கட்டும் சுவாமி. நாங்கள் யார் என்பதை அறிந்து கொண்டவர்களா இந்த பூமியில நாங்கள் வாழ கிருபையிலே தாரும். எங்களுக்கு எதிர்கொள்ளுகிற சவால்களை அப்பா இந்த கரம் கரத்தினுடைய பலத்தினால் நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு கிருபையிலே தாரும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் உம்முடைய வார்த்தையினால் எங்களை அலங்கரிக்கிறீர். நாங்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதபடி கர்த்தாவே, உதறி தள்ளாதபடி உம்முடைய வார்த்தை எங்களுக்கு பலனை தரத்தக்கதா, எங்களை முன்னேறி செல்லத்தக்கதாய் போதிய கிருபைகளை அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி, உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்துல அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. உம்முடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக, வேலை ஸ்தலத்துல பாதுகாப்பு, சரீரத்துல பாதுகாப்பு, எண்ணங்களில் பாதுகாப்புக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா கர்த்தரே, விசேஷித்த அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் தானே நீங்க செய்யும்படியா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. உம்முடைய நன்மையான கரம் அவர்கள் மேல் இருக்கிறது என்பதை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள உணர்வுள்ள ஆவியை நீங்க கொடுங்க ராஜா. இதன் நிமித்தமாக அப்பா அநேக நாள் கட்ட முடியாத காரியங்கள், அநேக நாள் கர்த்தாவே செய்ய முடியாத பகுதிகளில அப்பா தீவிரித்து நீர் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். எங்களையும் கூட தாழ்த்துகிறோம் ராஜா. இந்த செய்தியை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இந்த வார்த்தை பலிக்கட்டும் ராஜா. நீங்க அதற்கு பாத்திரவானாய் பாத்திரவாளா பாத்திரமுள்ளவளாய் அப்பா உம்முடைய பிள்ளைகளை வணைந்தெடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். நீங்க சொன்னீங்க, தாவீதை நான் கண்டுபிடிச்சேன் அப்பா, நீர் எங்களை கண்டுபிடிக்கத்தக்கதா எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள கிருபையிலே எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் இந்த மாதம் கர்த்தாவே எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாய், அபிஷேகத்தின் மாதமாய், அப்பா நாங்கள் செயல்படுகிற மாதமாய் எங்களை இந்த மாதத்துல எங்களை நீர் நிலைநிறுத்தும். கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதம் யாபேஸ் ஜெபித்தது போல என் எல்லைகளை பெரிதாக்கும், என்னை ஆசீர்வதியும், உம்முடைய கரம் என் மேல் இருக்கட்டும் அப்படின்ற மாதமாய் மாறட்டும். எந்த தீமைக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாக்கட்டும். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். God bless you.